ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மகாநதி சீரியலோட ஒரு அல்டிமேட்டான எபிசோட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தோம்னா நம்ம ஜமுனாவும் காவிரியும் எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு ஆட்டோவில் வந்துட்டு இருக்காங்க. அப்போ ஜமுனாவை பார்த்தோன்னா அழுதுகிட்டே வராங்க. உடனே காவிரி வந்து என்ன ஆச்சுடி, ஏன் இப்படி அழுதுகிட்டே வர, ஆமாம் என்ன ஆச்சு, எக்ஸாம் எல்லாம் நல்லபடியாக செஞ்சு அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருக்கா, நான் ஏற்கனவே செம கடுப்பில் இருக்கேன், என்கிட்ட எதை பற்றி ஒன்றுமே கேட்காத அப்படின்னு ஏன்டி ஏன் இப்படிலாம் பேசுகிற, எப்படிக்கா எப்படி உன்னால் ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்க முடியுது, உன்னை அக்கான்னு கூப்பிடுறதுக்கே எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஜமுனா பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி பேசிட்டு வராங்க. இங்கே பாரு, புரியாமல் பேசிட்டு இருக்காத, இப்போ என்ன ஆச்சுன்னு நீ இப்படி பேசிட்டு இருக்க, எனக்கா நீ எனக்கு பண்ணி கொடுத்த சத்தியம் அதெல்லாம் எங்க போயிட்டு, ஆமா நிவினை வந்து நம்பிக்கை கொடுத்துட்டு இங்கால விஜய் மாமாவுக்கு எப்படிக்கா உன்னால துரோகம் பண்ண முடிச்சுக்கு, ஏய் என்னடி பேசிட்டு இருக்க, உனக்கு அடிச்சனா ஏன் இப்படி எல்லாம் பேசுற, இப்படி விஜய் மாமா உன்னை எவ்வளவு நம்பிட்டு இருக்காரு, அவருக்கு போய் எப்படிக்கா உன்னால நம்பிக்கை துரோகம் பண்ண முடிஞ்சுக்கு அப்படின்னு கேட்டதும் உடனே நம்ம ஜமுனா வந்து நம்ம காவிரி வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இங்க பாரு, புரியாம பேசிட்டு இருக்காதா, அவ்வளவுதான், நீ தேவையில்லாம பேசுறடி அப்படின்னு சொன்னதும் இந்த பக்கம் நம்ம ஜமுனா வந்து டிரைவர் வண்டி நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி போனதும் இங்க பாரு, நான் சொல்றது கேளுடி, தப்பா புரிஞ்சுக்கிட்டே இல்லை, நான் இப்போவே போய் எல்லா விஷயத்தையும் விஜய் மாமா கிட்ட சொல்ல போறேன் அப்படின்னதும் உடனே நம்ம காவிரி வந்து ஓஹோ சொல்ல போறியா, போடி போ, போய் சொல்லு, உன் யாரு பிடிச்சா போய் சொல்லு அப்படின்னதும் ஆமா நான் சொல்லத்தான் போறேன், இங்க பாரு நான் பாட்டுக்கு கீழே இறங்கிட்டு தான் வந்தேன், நீ தான் தேவையில்லாம என் பின்னாடியே வந்துட்டு இருக்க அப்படின்னு பயங்கரமா சத்தம் போட்டதும் சரிடி இனி நான் உன் பின்னாடியே வரல போதுமா அப்படின்னதும் இங்க பாரு நீ எனக்கு இனி அக்காவே கிடையாது, தயவு செய்து மூச்சிலேயே முழிக்காத அப்படின்னு கத்திட்டு ஜமுனா பாட்டுக்கு போனதும் காவிரி நடு ரோட்ல நின்று ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஆஃபீஸ்க்கு வராங்க. அங்கே பார்த்தோன்னா விஜய் வந்து வா காவிரி, என்ன ஒரு மாதிரி இருக்கே, என்ன ஆச்சு, எது பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லையே இப்படி நான் காவிரியை பார்த்ததே இல்லையே, ஒரு 10 நிமிஷம் அப்செட் ஆனால் அடுத்த நொடியை வந்து பவர்ஃபுல்லாக இருப்பாங்களே, அப்படி பார்த்தா விளங்குதுலையே ஒன்று அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் வந்து கேட்டதும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி உன் ஆதார் கார்டு கொப்பி இருந்தால் எனக்கு அனுப்பி விடுறியா, ஒரு ஃபைலில் அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிறதும் உடனே வாட்ஸ்அப் பண்ணி விடுறாங்க நம்ம காவேரி. அதை பார்த்துட்டு பரவாயில்லையே, 1 வீக்கால உன்னோட பர்த்டே, அதுக்கு என்னோட பர்த்டேக்கு அடுத்து 1 வீக்கால உன்னோட பர்த்டே, ஒரே மாசத்துல தான் 2 பேர்ட்டு பர்த்டே வருது அப்படின்னதும் காவேரி முறைக்கிறாங்க. சாரி சாரி, இவ்வளோ காலம் இருந்துட்டு இப்போதான் உன் பர்த்டே தெரிஞ்சுக்கிட்டேன்னு கோவப்படுறியா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொன்னதும் சரி சரி நல்ல அப்செட்ல இருக்கா அது மட்டும் புரியுது அப்படின்னதும் நான் போய் வேலையை பார்க்குறேன் அப்படின்னுட்டு போயிடுறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம விஜயோட பேயை வந்து ஒரு பில்லா பிளக்ஸ் எடுத்துட்டு வராங்க. அப்படின்னு பார்த்து அதை பற்றி விளக்க சொன்னது இங்கே பாருங்க, அதுல ஒரு பில்லா காவிரி பேர்ல புக் பண்ணுங்க அப்படின்னதும் என்ன சார் திடீர்னு எல்லாம் காரணம் இருக்கு, ஆனா இந்த விஷயம் காவிரிக்கு தெரியக்கூடாது அப்படின்னதும் உடனே விஜயோட பேயை அப்போ சர்ப்ரைஸா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா கொண்டு வைங்க அப்படின்னதும் உடனே பேயையும் புக் பண்றதுக்கு போறாங்க. இங்க பார்த்தோம்னா வீட்டுல வந்து ஜமுனா சாப்பிடாம எல்லார்கிட்டையும் சண்டை போட்டுட்டு படுத்து தூங்குறாங்க. அப்ப அவங்க பாட்டி வந்து நம்ம ஜமுனோட அம்மா கிட்ட பாருடி சாப்பிடவே மாட்டேங்கிற அப்படின்னதும், இங்க பாரு நானும் பல மணி நேரமா வந்ததுல இருந்து சாப்பிடு சொல்லிட்டே இருக்கேன், என்ன அப்படியே கொண்டு போடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கா. இப்ப கூட நான் கோவிலுக்கு போறது அவன் நல்லபடியா எக்ஸாம் எழுதி முடிச்சா சாமிக்கு விளக்கு போடுறதா வேண்டிக்கிட்டேன், விரும்பினா சாப்பிட்டுட்டு வாங்க நம்ம கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு கங்கா வராங்க. அம்மா என்னாச்சுமா இன்னும் சாப்பிடலையா? இல்லடி வந்ததுல இருந்து இப்படியே படுத்துட்டு இருக்கா. சரிம்மா நான் வேற கடைக்கு போகணும், அங்க அவர் தனியே இருக்காரு, நீங்க ரெண்டு பேரும் கோவில் போயிட்டு வாங்க, அது வரைக்கும் நான் அவளை சாப்பிட வைக்கிறேன் அப்படின்னதும் உடனே அவங்க பாட்டி அம்மாவும் அங்கிருந்து கிளம்பினதும், ஏ ஜமுனா என்ன ஆச்சுடி எழுந்துடி அப்படின்னதும் விடுக்கா அப்படின்னு சொல்றாங்க. எழுந்துடி, நானும் வந்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்க. ஆமா உன் மனசுல நீ என்னடி நினைச்சிட்டு இருக்க? இங்க பாரு என்ன எல்லாரையும் எமோஷனல் பிளாக்மெயில் பண்றியா? என்னடி நேற்று வரைக்கும் படிச்சுட்டு இருந்த நீ இன்னைக்கு ரொம்ப பிடிவாதமா இருக்க, என்னாச்சு ஏதோ பிரச்சனையா அப்படின்னு நம்ம கங்கா வந்து விடாம கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, என்ன கொஞ்சம் நிம்மதியா படுக்க கூட விட மாட்டியா, எனக்கு தலைவலியா இருக்கு அப்படின்னது. இங்க பாரு நீ இப்படி எல்லாம் நினைக்க இருக்கிற ஆளே இல்ல, சொல்லுடி என்னாச்சு உனக்கு காவிரிக்கும் இடையில என்னடி பிரச்சனை, இப்ப சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொல்றாக்கா. ஏன் இப்படி கத்துற அப்படின்னு ஜமுனா ஒரு பக்கம் கத்திட்டு இருக்காங்க. சொல்லு இன்னைக்கு உன்னை சொல்லாம விட மாட்டேன், இங்கிருந்து நகர்ந்து போக கூட விட மாட்டேன், நீ இன்னைக்கு சொல்லியே ஆகணும் சொல்லுடி அப்படின்னதும் உடனே ஜமுனாவும் காவேரிக்கும் நடந்த பிரச்சனைகளை சொல்றாங்க. அதே மாதிரி நான் நிவினை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறாக்கா, அதுலதான் பிரச்சனை அப்படின்னது என்னடி சொல்ற, நீ அந்த நிவின் கூட பேசும்போதே நினைச்சேன் ஏதோ லிங்க் இருக்குன்னு, ஆனா இப்படி பண்ணுவோன்னு நினைச்சே பார்க்கல, அதான் இந்த அளவுக்கு சொல்லிட்டே ஒரு விஷயமும் கூட விடாம எல்லாத்தையும் சொல்லுடி அப்படின்னதும் நிவினையும் அவங்களையும் சேர்த்து வைக்கிறேன்னு நம்ம காவிரி சத்தியம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதுல இருந்து எல்லா விஷயத்தையுமே சொல்லி முடிச்சிடுறாங்க. இதை கேட்டு நம்ம கங்கா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. அடிப்பாவி இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கா, சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ வந்து காவிரி கூட சண்டை போடுறதுக்கும் இதுக்கும் என்னடி சம்மந்தம் அப்படின்னு கேக்குறாங்க. இருக்குக்கா, எனக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை மீறிட்டால. ஓஹோ உங்களுக்கு இப்போ கல்யாண ஆசையெல்லாம் வந்துருச்சா? அதெல்லாம் இல்லக்கா, நான் நிவினை போய் பார்த்தேன், அப்போ நிவின் ஒரு விஷயம் சொன்னா, அதனாலதான் நான் காவிரி கூட சண்டை போட்டேன் அப்படின்றாங்க. என்ன விஷயம் அவன் சொன்னா சொல்லு, நீ அவனை தனியா மீட் பண்ற அளவுக்கு கூட வந்துட்டல சொல்லு, அப்படி அவன் என்ன விஷயம் சொன்னா அப்படின்னதும் நம்ம காவிரி வந்து உண்மையை சொல்ல எடுக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிஞ்சிருது. காவிரியில ஜமுனா வந்து உண்மையை சொல்ல எடுக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிஞ்சிருது.